குரு வாழ்க, குருவே துணை. Welcome to SMS Tamil Galatta. இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் மிதுன லக்கணத்தோட மிதுன ராசியோட பொது பலனை பார்க்க போகிறோம். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் உயரமான தேகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பரந்த நெற்றியும் பலமான தோள்களும் அழகான புருவங்களும் கருத்து நீண்ட கண் இமைகளும் பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்க கண்ணை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கள அப்படியே வசீகரிக்கிற அளவுக்கு இருக்குங்க. அழகான கண்ணாக இருக்கும். மெலிந்த தேகமும் கொஞ்சம் சுமாரான நிறமும் மூக்கு நல்லா புடைப்பாக பெருசாக இருக்குங்க. கோபம் கொண்டாலும் அதை மறைச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசும் இவங்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ப மாட்டாங்கங்க. கொஞ்சம் சந்தேக பார்வையோடு பார்ப்பாங்க. கொஞ்சம் பயந்த சுபாவம் இருந்தாலும், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அடுத்தவங்க ஹெல்ப் இல்லாமல் அடுத்தவங்க உதவி இல்லாமல் எதையும் இவங்களால கொஞ்சம் செய்ய முடியாதுங்க. இவங்க எல்லாத்துக்கிட்டையும் யோசனை கேட்பாங்க, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கிறத வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன நினச்சிருக்காங்கிறத வெளியே காட்டிக்க மாட்டாங்க. எதையும் சீக்கிரமாக கிரகிச்சுக்குவாங்க. என்ன சொன்னாலும் டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் எதுலேயும் துணிஞ்சு ஒரு இதில் ஒரு காரியத்தில் ஈடுபட மாட்டாங்க. வெளி தோற்றத்துக்கு இவங்க வெகுளியாக தெரிஞ்சாலும் ஏமாளி போல் இருந்தாலும் ஆனால் நயமாக சிரித்து பேசி தங்களை காரியத்தை சாதிச்சுக்கிற காரியவாதி என்றால் மிகையாகாதுங்க. இவங்க பார்க்குறக்கு நல்லா ஏமாந்து போகிறவங்க மாதிரி அப்படியே வெகுளி மாதிரி இருந்தாலும் அவங்க விஷயத்தில் அவங்க காரியத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அவங்க காரியத்தை அழகாக சாதிச்சுக்குவாங்க. எப்போதுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட்டுகிட்டே இருக்கிறவங்க அதிகம் உழைக்காமல் பிறர் உழைப்பை பயன்படுத்தி கொண்டு ஈடுபடும் காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. இவங்க அதிகமாக உழைக்காமல் அடுத்தவங்களை வச்சு வேலை வாங்கி வேலை செய்கிறதுல கொஞ்சம் இவங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் இருக்குங்க. மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கலைன்னா உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுவாங்க. அவங்கக்கிட்ட எந்த ஒரு பழக்கமும் வச்சுக்க மாட்டாங்க. இவங்களோட எதிரிக்கு விரோதிக்கு ஏதாவது ஒரு தொல்லை ஏற்பட்டுச்சுன்னா முதல்ல சந்தோஷப்படுற ஆள் இவங்களாக தான் இருப்பாங்க. எள்ளி நகையாடுவாங்க. நல்லா ஷார்ப் மைண்டாக நடந்துக்குவாங்க. இவங்க சாதுரியமாக இருப்பாங்க. யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்துலையும் மாட்டிக்காமல் இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி நடுநிலையாக இருந்துட்டு போயிடுவாங்க. அவசர அவசரமாக எல்லாத்தையும் முடிக்கணும்னு நினைப்பாங்க. நல்லா துடி துடிப்போடு இருப்பாங்க. எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆவலோடு இருப்பாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆவலாக இருப்பாங்க. இவங்க வந்து இந்த நல்லா கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறதுல நல்ல ஒரு சாதுரியமாக இருப்பாங்க. நல்லா அடுத்தவங்களை கிண்டல் பண்ணுறது, அடுத்தவங்களை கேலி பண்ணுறதுல வந்து நையாண்டி பண்ணுறதுல ரொம்ப அப்படி சகஜமாக வரும் வாயில். ஒரு இடத்துல எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கிறதுக்கு இவங்களுக்கு நல்லா தெரியுங்க. அதே மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்ககிட்ட பேசி அவங்கக்கிட்ட ஒத்தி போய் அப்படியே அவங்களுக்கு தகுந்த மாதிரியே பேசி அந்த வேலையை முடிக்கிற சாமர்த்தியம் இவங்ககிட்ட அதிகமாக உண்டுங்க. இவங்களுக்கு தனிமைங்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அலைச்சல் அதிகமாக விரும்புகிறவங்க மிதுன லக்கணத்துக்காரங்க. பிறக்கிறப்ப அது சின்ன குடும்பமாக இருந்தாலும் அந்த குடும்ப பொறுப்பில் இவங்க ஈடுபட வேண்டியது இருக்கும்.
வயசு வளர வளர பொறுப்பு அதிகமாகிட்டு தான் போகும். இவங்க செய்கிற தொழிலுக்கும் சம்பாத்தியத்துக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க. இவங்க பார்த்தோன்னா கடன் வாங்கியும் தாராளமாக செலவு செய்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு தேவையான ஆடம்பர விஷயங்கள் எல்லாம் தாராளமாக அமைச்சுக்குவாங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் விருப்பப்படுதோ எல்லாத்தையும் கண்ணும் கருத்துமாக எல்லாம் அவங்களுக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்குவாங்க. பண வசதி குறைஞ்சா கூட தங்களோட சுகமும் சுய தேவைக்கும் குறையாமல் பார்த்துக்குவாங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. எப்போதும் ஜாலியாக இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வயசு அதிகமாக இருந்தால் கூட எப்போதும் அவங்க ஒரு 10 வயசு 20 வயசு கம்மியாக காட்டுற மாதிரியே தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த மிதுன லக்கணத்துக்காரங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படி அவங்க எப்போதும் வயசை கம்மியாக காட்டுற மாதிரி, அவங்கள அழகாக காட்டுற மாதிரி, அந்த மாதிரி இப்போ ஒரு 50 வயசு இருக்குன்னு வைங்களேன், ஒரு 40 வயசு 35 வயசு காட்டுற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரியே தான் ட்ரெஸ் போடுவாங்க. மிதுன லக்கணத்துக்காரங்க சகோதர சகோதரிகளுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு செய்கிறவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களால கொஞ்சம் கவலைகள் தான் இருக்குமோ ஒழிய வேறு எதுவும் இருக்காது. இவங்களுக்கு வேலை செய்கிறதுன்னு பார்த்தோன்னா அப்படி மிஷின் மாதிரி எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுட்ருக்கிறதெல்லாம் பிடிக்காதுங்க. எப்போதும் இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்காது. எளிமையாக சிம்பிளாக அப்படி வேலை செய்கிறதுல இவங்க பளிச்சுன்னு அவங்களோட திறமெல்லாம் வெளியே வரும். இவங்க சிம்பிளாக செய்கிற வேலையில் நல்லா பயங்கரமாக பளிச்சுட்டு இருப்பாங்க. மிதுன லக்கணக்காரங்களை பார்த்தோன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த வெளியே பேசி இந்த ஏஜென்சி, கான்ட்ராக்ட், கமிஷன் பேசிக்கில் பிஸ்னஸ் பண்ணுறது இந்த மாதிரி இதில் ரொம்ப டேலண்டடாக இருப்பாங்க. மேக்ஸிமம் ஏஜென்சி பிஸ்னஸில் இருக்கவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணக்காரங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த வெளியே பேசி காரியத்தை சாதிக்கிற அந்த சாதுரியம் அதிகங்கிறதுனால இவங்களுக்கு அந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா ஈஸியாக செட் ஆகுங்க. Agency, contract, commission basic business இதிலெல்லாம் நல்ல சிறப்பாக இருக்குங்க. இவங்களோட ஹையர் எஜுகேஷன் உயர்கல்வி வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லாட்டி கூட எதையும் அப்படி ஷார்ப்பாக கவனித்து அதை அப்படியே உணர்ந்து செய்கிற ஆற்றல் அதிகமாக இருக்கும். இசை இலக்கியத்தில் இவங்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்கும். வாழ்க்கையில் பல்வேறு கஷ்ட நஷ்டங்களை பெற்றாலும் தீர்க்கமான ஆயுள் இருக்கிறவங்களா இருப்பாங்க மிதுன லக்கணத்துக்காரங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.